அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Knowledge Box வழங்கி வரும் ரமலான் விசேட நிகழ்ச்சியான அகமும் புறமும் சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்து பயனுள்ள கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக பேருவளை ஜாமியா நலிமியாவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் Ash-Sheikh Arafath Careem Naleemi அவர்கள் எம்மோடு இணைந்துள்ளார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய உலகம் விஞ்ஞான ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் அதிவேகமான முன்னேற்றங்களோடு நாளுக்கு நாள் வியத்தகு பல மாற்றங்களோடும் பல்வேறு புதிய புத்தாக்க உபகரணங்களையும் புத்தாக்க தொழில்நுட்பங்களையும் அறிமுகப்படுத்தி கொண்டு வருகின்றது. அதே நேரத்தில் உலகத்திலிருந்தும் மனித சமுதாயத்திலிருந்தும் பல்வேறு விடயங்கள் காணாமல் போய்கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய மனித சமூகத்திலிருந்து அருகி வருகின்ற அல்லது இல்லாமல் போய்கொண்டிருக்கின்ற ஒரு முக்கிய விடயமாக நம்பிக்கையும் நாணயமும் இருந்து வருகின்றது. எனவே நாங்கள் இன்று நம்பிக்கையும் நாணயமும் என்ற துணைப்பொருளில் எமது கலந்துரையாடலை மேற்கொள்ள இருக்கின்றோம். நம்பிக்கையும் நாணயமும் என்பது இஸ்லாத்தில் எந்தளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்துள்ளது என்பதை நாங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே கலந்துரையாடினால் நன்றாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன் வபஅத். உண்மையில் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பண்பாடுகளுக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை வழங்குகின்ற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இஸ்லாம் எல்லா வகையிலும் பண்பாட்டை தூண்டுகின்ற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதன் நோக்கத்தை பற்றி அவர்களே சொல்லுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்வார்கள். இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம் மக்காரிமல் அஹ்லாக், சிறந்த பண்பாடுகளை நான் பூர்த்தி செய்வதற்காகவே தான் உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன். எனவே உலகத்தில் சிறந்த பண்பாடுகள் வளர வேண்டும், பரவ வேண்டும். உலகத்தில் வாழுகின்ற மனிதர்கள் அனைவரும் சிறந்த பண்பாடுகளோடு விழுமியங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தூதுக்கு பின்னால் இருக்கின்ற மிகுந்த மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு நபி தமக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பதாகவே அஸ்ஸாதிக் உண்மை பேசுபவர், அல் அமீன் நம்பகமானவர், நம்பிக்கையானவர் என்ற வகையில் பிரபல்யம் அடைந்திருந்தார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் இருந்த அந்த பண்பாடுகள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தூது உலகத்திலே மிக பெரும் வெற்றி காணுவதற்கு பிரதானமான காரணமாக இருந்தது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரா கலம்லே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி சொல்கின்ற பொழுதோ வ இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம் என்று சொல்லி காட்டுகிறான். நிச்சயமாக நீங்கள் உயர்ந்த பண்பாடுகளை பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறந்த விழுமியங்களை பெற்றிருந்தார்கள். அவர்களிடத்திலே காணப்பட்ட மிக முக்கியமான விழுமியமாக பண்பாடாக இருந்ததுதான் நம்பகத்தன்மை.
நம்பிக்கை, வாய்மை போன்ற அலாதியான தனக்கே உரிய சிறப்பம்சங்களை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்தில் இருந்த அதே பண்பாடுகளை தான் உருவாக்கிய அதே சமூகத்துக்கும் பரிமாறிக்கொண்டார்கள். அந்த வகையில் ஒரு அலாதியான சமூகத்தையும் உருவாக்கி காட்டினார்கள். இந்த வகையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பகத்தன்மையுடைய முக்கியத்துவத்தை பற்றி, நம்பிக்கை, நாணயம் எந்தளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பது பற்றி சொல்லுகின்ற பொழுது பின்வருமாறு சொன்னார்கள். லா ஈமான லிமன் லா அமானத்த லஹு, யாரிடத்தில் நம்பகத்தன்மை இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை. யாரிடத்தில் நம்பிக்கை நாணயம் இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை. லா தீன லிமன் லா அஹ்தலஹு, யாரிடத்தில் உடன்படிக்கைகளை பேணிக் கொள்கின்ற தன்மை இல்லையோ, அந்த பண்பாடு இல்லையோ அவரிடத்தில் மார்க்கமும் இல்லை. எனவே இதனை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுதோ இந்த அளவு தூர நம்பகத்தன்மை என்பது ஈமானோடு பிரிக்க முடியாத அம்சமாக இருப்பதனை நாங்கள் காண முடியும். எனவே முஸ்லிம் சமூகத்தில் ஒருவர் வாழுகிறார் என்றால் கண்டிப்பாக அவரிடத்திலே நம்பிக்கை இருக்க வேண்டும், நாணயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் மனிதனை பொறுத்தவரையில் ஒரு சமுதாய பிராணியாக இருக்கிறான். மனிதர்களை பொறுத்தவரையில் இன்னொருவரிடத்தில் தங்கித்தான் வாழ வேண்டியிருக்கிறது, இன்னொருவரை இன்னொருவரை நம்பித்தான் வாழ வேண்டியிருக்கிறான். உலகத்தில் யாரும் தனிப்பட்ட முறையிலே வாழ்ந்துவிட்டு செல்ல முடியாது. எனவே சமூகத்தில் தங்கி வாழுகின்ற ஒரு மனிதன் சமூகத்தை நம்ப வேண்டியிருக்கிறான், நண்பனை நம்ப வேண்டியிருக்கிறான், குடும்பத்தை நம்ப வேண்டியிருக்கிறான். எனவே நம்பி வாழுகின்ற இந்த மனிதனுக்கு மத்தியிலே கண்டிப்பாக அந்த நம்பகத்தன்மை என்பது அவசியப்படுகிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு கருத்தையும் அருமையாக சொன்னார்கள். நாலு பண்புகளை அல்லது பண்பாடுகளை பெற்றிருக்கின்ற ஒருவனுக்கு வேறு எதுவும் உலகத்தில் கிடைக்கவில்லை என்பதற்காக கை சேதப்பட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். முதலாவது ஹெஃப்து அமானா, நம்பிக்கையை பேணிக் கொள்ளுங்கள், நாணயத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு கருத்தை அங்கு விளக்கி இருப்பதனை நாங்கள் பார்க்க முடியும். எனவே உலகத்தில் ஒரு மனிதனை பொறுத்தவரையில் எது இல்லா போனாலும் கூட நம்பகத்தன்மை அல்ல நம்பிக்கை, நாணயம் இல்லாமல் போக முடியாது என்ற கருத்தை அவர்கள் ஆணித்தரமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இந்த வகையில் பார்க்கின்ற பொழுதோ இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒருவன் முஸ்லீமாக வாழுகிறான் என்றால் முஸ்லீம் அல்லாதவர்களோடு சரி, முஸ்லீம் சமூகத்துக்குள்ளால் சரி, அவர்கள் நம்பிக்கையோடு நாணயத்தோடு அதுவே ஒரு ஐடென்டிட்டியாக ஒரு சுயமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை குர்ஆனும் சுன்னாவும் ஆணித்தரமாக வலியுறுத்துவதனை காண முடியும். சூரத்துல் முஃமினூனிலே அல்லாஹு தஆலா ஒரு கருத்தை பின்வருமாறு வலியுறுத்துகிறான். வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். உண்மையான மோமின்கள், வெற்றி பெற்ற மோமின்கள் பற்றி குர்ஆன் சொல்லுகின்ற பொழுதோ வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன், தங்கள் மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகளையும் தாங்கள் கொடுத்த உபதேசங்களையும் வாக்குறுதிகளையும் அவர்கள் செவ்வனை நிறைவேற்றுவார்கள். எனவே அமானிதம் பேணுகின்றவர்களாக இருப்பார்கள், நம்பகமானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் உண்மையான மூமின்கள் என்பதாகவும் வெற்றி பெற்ற மூமின்களாகவும் அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தி காட்டுகிறான். எனவே ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக அவனோடு பிட்டு விட்டு பிரிக்க முடியாத ஒரு தன்மையாக பண்பாடாக இந்த அமானிதம், நம்பகத்தன்மை, நாணயம் விளங்குவதனை இஸ்லாமிய குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டலிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கிறது.
உண்மையிலேயே நீங்கள் கூறியது போல் இஸ்லாத்திலே நம்பிக்கையும் நாணயம் எந்த அளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நேர்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அத்தோடு இன்று நாங்கள் முஸ்லிம்களாக இஸ்லாமியர்களாக வாழ்ந்து வருவதற்கு பழங்காலத்திலே வரலாறு நெடுகிலும் சஹாபாக்கள், நபிமார்கள் அவர்களிடம் இருந்த நம்பிக்கையும் நாணயமும் இன்று இன்று வரை எம்மிடம் இருக்க வேண்டும் என்பதற்கு நாங்கள் சில வரலாற்று படிப்பினைகளை திரும்பி பார்த்தால் நன்றாக இருக்கும் அல்லவா?
உண்மையில் நான் ஏற்கனவே சொன்னது போல நம்பகம், நம்பகத்தன்மை, நம்பிக்கை, நாணயம் என்று சொல்கின்ற பொழுது இஸ்லாமிய வரலாற்றிலே நிறையவே ஆதாரங்கள் இருக்கின்றன. அதற்குண்மையாக வித்திட்டவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். உலக வரலாற்றிலே நம்பகத்தன்மைக்கு அல்ல நம்பிக்கை நாணயத்தை உலகத்துக்கு உரத்துச் சொன்ன உயர்ந்த மனிதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விளங்கினார்கள். எனவே அல் அமீன் என்று பெயர் பெற்றார்கள். மிகவும் நம்பிக்கையான ஒருவர் என்று சொன்னார்கள். அவர்களது வாழ்க்கையிலே எக்கச்சக்கமான ஆதாரங்கள் நம்பகத்தன்மைக்கு இருந்ததினை நாங்கள் பார்க்க முடியும், ஏராளமாக சொல்ல முடியும். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்திலே ஒரு உயர்ந்த விழுமியம் கொண்ட, பண்பாடு கொண்ட, நம்பகமான, நம்பிக்கையுள்ள, நாணயமுள்ள ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப விரும்பினார்கள். அப்படி கட்டி எழுப்பப்பட்ட சமுதாயத்தின் அங்கத்தவர்கள் நம்பகத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்தில் பெரும் பெரும் பதவிகளை வகித்த போதிலும் கூட அல்லாஹ்வுக்கு நாளை பொறுப்பு சொல்ல வேண்டும், தன் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பொறுப்புகளுக்கு நான் வகை சொல்ல வேண்டும் என்ற அத்தகைய இரையச்சத்தோடு மனோ நிலையோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். உதாரணமாக இஸ்லாமிய வரலாற்றை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இஸ்லாமிய வரலாற்றிலே ஹிஜ்ரி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டாவது உமர் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களது வாழ்க்கை வரலாறு மிகவும் அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாறு. ஒரு ஆட்சி பரம்பரையிலே தோன்றி ஒரு ஆட்சியாளராக வந்து உமையா சாம்ராஜ்யத்திலே மறக்க முடியாத ஒரு ஆட்சியாளராக இருந்தவர். சுமார் இரண்டு வருடங்கள் மாத்திரமே ஆட்சியை நடாத்தினவர். வரலாற்றில் எல்லா வகையான முன்மாதிரிக்கும் அவர்கள் வித்திட்டவர். அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை இந்த இடத்திலே படிப்பினைக்காக சொல்லுவது பொறுத்த நினைக்கிறேன், நம்பகத்தன்மையுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காக. ஒரு சந்தர்ப்பத்திலே உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய காரியாலயத்திலே இரவு நேரத்திலே வேலை செய்து கொண்டிருந்தார். அப்படியாக வேலை பார்த்து கொண்டிருந்த அவர் தன்னுடைய காரியாலயத்தை ஒரு விளக்கை பற்ற வைத்து அந்த விளக்கை வைத்துக்கொண்டு வேலை செய்து கொண்டு இருந்த சந்தர்ப்பத்தில் அவரை சந்திப்பதற்காக அங்கு ஒரு சாதாரண ஒரு நபர் வருகை தருகிறார். வருகை தருகின்ற சந்தர்ப்பத்திலே அவர் அங்கு அவரை மீட் பண்ணுவதற்கு முன்பதாக, சந்திப்பதற்கு முன்பதாக அவரிடத்தில் சொல்கிறார், சற்று நில்லுங்க, என்னுடைய வேலையை முடித்துவிட்டு உங்களை நான் அழைக்கின்றேன். பிறகு தன்னுடைய வேலைகளை கிரமமாக முடித்துவிட்டு உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் இதுவரைக்கும் வைத்து கொண்டிருந்த அந்த விளக்கை அணைக்கிறார். அணைத்துவிட்டு இன்னொரு வித்தியாசமான விளக்கை அங்கு மீண்டும் பற்ற வைக்கிறார். இதனை அவதானித்து கொண்டிருந்த அந்த நபர் உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்களை சந்தித்த பொழுதோ சொல்லுகிறார், எனக்கு ஒரு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நான் வருகின்ற சந்தர்ப்பத்திலே நீங்கள் ஒரு விளக்கை பற்ற வைத்தீர்கள், அணைத்தீர்கள், இன்னொரு விளக்கை மீண்டும் பற்ற வைக்கிறீர்கள், ஒன்று ரெண்டும் ஒன்றாகத்தான் இருக்கிறது, ஏன் இதனை பற்ற வைக்க வேண்டும், இதனை அணைக்க வேண்டும் என்று ஆச்சரியமாக கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த தலைவர் ஜனாதிபதி ஒரு அருமையான ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுவரைக்கும் நான் செய்த வேலை என்னவென்றால் என்னுடைய அரசாங்க வேலை, அரசாங்க செலவில் வாங்கப்பட்ட கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு விளக்கை வைத்துக்கொண்டுதான் நான் அரசாங்க வேலைகளை செய்து வந்தேன். இப்பொழுது உங்களுடைய சுய தேவை ஒன்றை நிறைவு செய்வதற்காக என்னிடத்தில் வந்திருக்கிறேன். எனவே என்னுடைய சுய தேவைக்காக நான் அரசியல் சொத்துக்களை நான் அநியாயமாக துரோகம் செய்து பயன்படுத்துவன் அல்ல என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த இடத்திலே அந்த செய்தியை அவர்கள் பரிமாறுகிறார்கள். உண்மையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்படித்தான் இஸ்லாமிய வரலாற்றிலே தூய்மையான மனிதர்கள் தோன்றியிருக்கிறார்கள். நம்பகமான மனிதர்கள், சொத்துக்களுக்கு அநியாயம் செய்யாதவர்கள், அரச சொத்துக்களை பாதுகாத்தவர்கள், பொது சொத்துக்களுக்கு உத்தரவாதம் அளித்தவர்கள். மிகவும் நம்பிக்கை நாணயம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் நிரம்பி வழிகின்ற ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த உதாரணத்தை எங்களுக்கு இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்ல முடியும்.
உண்மையிலேயே அருமையான ஒரு படிப்பினை தந்தீர்கள். நம்பிக்கையும் நாணயமும் எந்த அளவிற்கு முக்கியத்துவமாக இருக்கின்றதோ, அது எந்த அளவு தூரம் அது அமுல்படுத்தப்படும் போது சமூகத்தில் எவ்வாறு சாதகமான மாற்றங்கள் ஏற்படுகின்றதோ, அதே போன்று நம்பிக்கையும் நாணயமும் இல்லாமல் போகின்ற போது பல எதிர் விளைவுகள், தீய விளைவுகள் சமூகத்தில் தலை தூக்குகின்றன. அவற்றை பற்றி கொஞ்சம் சிந்தித்தால் எப்படி?
உண்மையில் நம்பிக்கை நாணயம் என்பது ஒரு பக்கத்தால் இஸ்லாம் வலியுறுத்துகின்ற அதே நேரம் நம்பிக்கை நாணயத்துக்கு புறநடையாக நடைபெறுகின்ற மோசடிகள் அல்லது ஏமாற்று போன்றவைகளை பொறுத்தவரையில் வன்மையாக இஸ்லாம் கண்டிக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றிலே குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு கருத்தை நாங்கள் இங்கு நினைவுபடுத்துவது பொருத்தம் நினைக்கின்றேன். நம்பிக்கை நாணயத்துக்கு எதிராக சவால் விட்டது முதலாவது ஷைத்தான். குர்ஆன் அல்லாஹு தாலா இந்த கருத்தை சூரத்துல் ஆராஃபில் அழகாக விளங்கப்படுத்தி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களையும் அவர்களது மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சுவர்க்கத்திலே அல்லாஹு தாலா படைத்த பொழுது அவர்களுக்காக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்குமாறு ஏவப்பட்டார்கள் அவர்கள். அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்டது, குறிப்பிட்ட ஒரு மரத்தை காட்டி அந்த மரத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று சொன்ன பொழுது அங்கே ஷைத்தான் ஒரு வித்தியாசமான ஒரு ஆசையை காட்டி அங்கே ஒரு துரோகத்தை செய்வதற்கு, ஒரு நம்பகத்தன்மைக்கு முரணுடையான புறநடையான முறையில் நடந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறான். அதனை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரா இல்லா அன் தகூனா மலக்கைன் அவு தகூனா மினல் ஹாலிதைன். ஷைத்தான் சொன்ன ஒரு செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த மரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா உங்களை தடுத்ததற்கான பிரதானமான காரணம், உலகத்தில் நீங்கள் ஆட்சியாளர்களாக மாறிவிடுவீர்கள், அல்லது சுவர்க்கத்திலே நிரந்தரமானவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். இப்படி நீங்கள் மாறுவதை அல்லாஹ் விரும்புகிறான் இல்லை. எனவே அப்படி ஒரு துரோக சிந்தனையை ஏற்படுத்தி அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏமாற்ற முனைகின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். எனவே ஷைத்தானிய பண்பு, நம்பகத்தன்மைக்கு புறநடையான முறை நடந்து கொள்வது, ஒருவருக்கு துரோகம் செய்வது, ஏமாற்றுவது, வஞ்சிப்பது, ஒருவருக்கு மோசடி செய்வது என்பது குர்ஆனின் கருத்துப்படி அவர் ஒரு ஷைத்தான், ஷைத்தானின் புறத்திலிருந்து தூ தூண்டப்படுகின்ற ஒருவனாக இருக்கிறான். அந்த வகையில் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அருமையான செய்தியை, வியாபார கொடுக்கல் வாங்கல் எந்தளவு தூரம் நம்பிக்கை நாணயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியெல்லாம் சொல்லுகின்ற பொழுது குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவை நிர்வையிலே மோசடி செய்கின்றவன் மீது கேடு உண்டாகட்டும். அல்லது இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் வைதா காலூஹும் அவ்வசனூஹும் யுஹ்சிரூன், அவர்கள் அளந்து அல்லது நிறுத்து விற்றால் குறைவு செய்வார்கள், அளந்து அல்லது நிறுத்து வாங்கினால் அதிலே நிறைவாக பெற்றுக்கொள்வார்கள். எனவே நுகர்வாளருக்கு ஒரு மோசடி இடம்பெறுகின்ற பொழுது அங்கே வியாபாரி மோசடி செய்கிறான். எனவே அவர்கள் மீது அங்கே அல்லாஹ்வுடைய சாபம் உண்டுவாகிறது. எனவே ஷைத்தானிய பண்பு ஒரு சந்தையில் ஏற்பட முடியும், வியாபார தளத்திலே ஏற்பட முடியும். நம்பிக்கையும் நாணயமும் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் கண்டிப்பாக எல்லா இடங்களிலும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக வியாபார நடவடிக்கைகள் கூட அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. உண்மையில் இங்கு குறிப்பாக வலியுறுத்த வேண்டிய ஒரு விடயம்தான், நம்பிக்கையும் நாணயமும் ஒரு சமூகத்தை விட்டு அகன்று விட்டால் அல்லது நீங்கிவிட்டால் பாரதூரமான விளைவுகள் இருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் படி ஃபைதா துய்யத்தில் அமான ஃபந்தஸிரி ஸாஅ என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நம்பிக்கை நாணயம் அல்லது பொறுப்பை துஷ்பிரயோகம் செய்யப்படும் என்றிருந்தால் மறுமை நாளை நீங்கள் எதிர்பார்த்து கொள்ளுங்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கை நாணயம் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்ற பொழுது மறுமை நாளை எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்பது பற்றி இமாம்கள் ஒரு கருத்தை அருமையாக சொல்லி காட்டுவார்கள். உண்மையிலே உலகத்திலே மோசடி அதிகரித்து விட்டால் அங்கே உலகத்துடைய சமநிலை தன்மை நீங்கிவிடும். மனிதர்கள் மனிதர்களிலே நம்பிக்கை வைக்கின்ற தன்மை நீங்கிவிடும். யாரையும் நம்ப முடியாத ஒரு அபாயகரமான நிலை உருவாகிவிடும். பொருளாதார வியாபார வியாபாரத்தில் ஈடுபட முடியாமல் இருக்கவிடும். உலகத்தில் அநியாயங்களும் மோசடிகளும் அதிகரித்து அதிகரித்து பிரச்சனைகள் தோன்றிவிடும். அதுவே ஒரு மறுமை நாளாக காணப்படும் என்ற கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வலியுறுத்த விரும்பினார்கள். எனவே உலகத்திலே நிறுவனங்களாக இருக்கலாம், பாடசாலையாக இருக்கலாம், எந்த ஒரு அமைப்புகளாக இருக்கலாம், அங்கே கண்டிப்பாக அதனுடைய வளர்ச்சிக்கு பின்னால் நம்பகத்தன்மை, நம்பிக்கை, நாணயம் மிக முக்கியமானது. ஒருவர் இன்னொருவர் மீது வைக்கின்ற நண்பையின் நம்பிக்கையின் விளைவாகத்தான் அங்கே எழுச்சியும் முன்னேற்றமும் அபிவிருத்தியும் உருவாகுவதனை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு கருத்தையும், நம்பிக்கை ஈனம் உலகத்தில் உருவாகின்ற பொழுது அல்லது துரோகம் மோசடி உலகத்தில் அபரிமிதமாக மாறுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சமூகத்திலே நம்பிக்கை ஈனம் உருவாகிவிட்டார், நம்பிக்கை மோசடி உருவாகிவிட்டால் அந்த சமூகத்தில் அச்சமும் பயமும் அதிகரித்து விடும்.
சமூகத்திலே நம்பிக்கை ஈனம் அந்த அளவுக்கு பாரதூரமான விளைவுகளை கூட கொண்டு வரலாம் என்ற கருத்தை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான முறையில் விளக்கியிருக்கிறார்கள். எனவே இந்த கருத்துக்களை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் சமூகம் என்பது கண்டிப்பாக நம்பிக்கை நாணயம் உள்ள ஒரு சமுதாயம். அதனுடைய செயற்பாடுகளில் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒருவர் இன்னொருவரை நம்பி வாழுவார்கள், ஒருவர் இன்னொருவருக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள், கௌரவத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குடைய பண்புகளை பற்றி சொல்கின்ற பொழுது ஆயத்துல் முனாஃபிக் ஸலாஸ், முனாஃபிக்குடைய பண்புகள் மூன்று என்று சொன்னார்கள். இதா ஹத்தஸ கதிப, பேசினால் பொய் பேசுவார். இதா அத்துமின ஹான, நம்பினால் மோசடி செய்வார். வைதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி அளித்தால் அங்கே வாக்குறுதி மாறி செய்வார். எனவே நம்பினால் மோசடி செய்வது முனாஃபிக்குடைய அடிப்படையான பண்புகளில் ஒன்று. எனவே முஸ்லீமாக இருப்பவர் நம்பி ஒருவருக்கு துரோகம் செய்ய மாட்டார். எனவே முஸ்லிம் என்பவர் சிறந்த பண்பாடு விழுமியம் உள்ளவர். எனவே இப்படியான சிறந்த தகைமைகளும் பண்புகளும் கொண்டவர்களாக முஸ்லிம் சமுதாயம் மாறுகின்ற பொழுது அங்கு நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாகிறது. எல்லோரும் இன்னொருவரில் நம்பி வாழுகின்ற ஒரு நிலை உருவாகிறது. பரக்கத்தான சமூகமாக அது மாற முடியும் என்ற கருத்தை இங்கு எங்களால் வலியுறுத்த முடியுமாக இருக்கிறது.
தனி மனித வாழ்விலும் அதே நேரம் சமூகத்திலும் நம்பிக்கையும் நாணயம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. இந்த தனி மனிதனும் சமூகமும் எவ்வாறு நம்பிக்கையினையும் நாணயத்தினையும் தனது அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும், அமுல்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் கொஞ்சம் கலந்துரையாடலாம்.
உண்மையில் நாங்கள் நம்பிக்கை நாணயம் என்பதை கோட்பாட்டு ரீதியாக மாத்திரம் நோக்காது பிராக்டிக்கலாக நடைமுறை சார்ந்து நோக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இன்று எமது நாட்டு சூழ்நிலையில் கூட இதனை நாங்கள் பரவலாக நம்பிக்கை நாணயத்தை முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளால் ஆணித்தரமாக வளர்க்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே மதீனாவிலே போய்கொண்டிருக்கிறார் சந்தையிலே. அங்கு ஒரு வியாபாரி வியாபார பொருட்களை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் திடீர்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே குமிக்க குமிக்கப்பட்டிருந்த உணவு குவியலுக்குள்ளால் தனது கையை நுழைக்கிறார்கள். நுழைத்த பொழுது அங்கே ஒரு ஈர உணர்வை அவர்கள் பெறுகிறார்கள். அங்கு வியாபாரியிடம் கேட்கப்பட்டது, ஏன் நீங்கள் இதனை இப்படி வைத்தீர்கள்? அது மழையின் காரணமாக நனைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் நீங்கள் மக்கள் தெரியும் வகையில் மேலால் இதனை எடுத்து வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். எனவே அருமையான சகோதரர்களை, இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளுகின்ற விடயம் என்னவென்றால், எங்களது அன்றாட வாழ்க்கையில் ஏமாற்றுதல் என்ற மனோநிலை இருக்கக்கூடாது. எங்களை நம்பி ஒரு சமூகம் பொருட்களை வாங்க வருகிறார்கள், வியாபாரம் செய்ய வருகிறார்கள், எங்களை நம்பி ஒரு பொறுப்பு வழங்கப்படுகிறது. அந்த நேரத்திலே நாங்கள் மிக கவனமாக கச்சிதமாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த நாட்டிலே தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற வெள்ள அபாயம் அசாதாரண சூழ்நிலையை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணமாக முஸ்லிம் சமூகம் மார்க்கத்தினுடைய தூண்டுதலின் விளைவாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி ஒத்தாசைகளை வழங்குகிற விடயத்திலே மிகவும் உற்சாகத்தோடு செயற்படுகின்ற நிலையை நாங்கள் அவதானிக்கிறோம். அப்படியான சந்தர்ப்பத்திலே இங்கு சமூகத்துடைய ஜகாத்து, சதகா போன்ற அனைத்து ஃபண்டுகளும் சேர்க்கப்பட்டு உரிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நோக்கோடு பலர் செயற்பட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் வருகின்ற சொத்துக்கள் மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டியிருக்கிறது. அங்கு நம்பகத்தன்மை முக்கியம். யாரிடம் சொத்துக்களை கொடுப்பது, பொருட்களை கொடுப்பது, நிவாரணப் பொருட்களை கொடுப்பது, எப்படி அதனை பகிர்ந்து அளிப்பது, தகுதியானவர்கள் யாராக இருக்கிறார்கள், கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருக்கிறார்கள், உண்மையாக பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருக்கிறார்கள், இங்கு இந்த விஷயங்களில் எந்த அளவு தூரம் நம்பகத்தன்மை பேணப்பட வேண்டும். அப்படி பேணப்படுகின்ற பொழுதுதான் இதனுடைய இலக்குகள் சரியாக அடையப்படும். எனவே யாரை நம்புவது என்ற ஒரு கேள்வி வந்துவிட்டால், யாரையும் நம்ப முடியாது என்று இருந்தால் எப்படி ஒரு சமூக பணியை நாங்கள் முன்னெடுப்பது கூட பிரச்சனையாக மாறும். ஒரு பாடசாலையை கட்டிவிட்டு பாடசாலையை யாரிடம் பொறுப்படைப்பது, அவர் பாடசாலையை பொறுப்போடு சேர்க்கக்கூடியவராக இருந்தால் மட்டுமே அவரிடம் ஒப்படைக்க முடியும். எனவே நம்பகத்தன்மை என்பது நடைமுறையில் பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. சமூகத்தின் எல்லா துறையிலும் அது செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு காரணியாக இருக்கிறது என்ற கருத்தை நாங்கள் நடைமுறையில் விளங்கிக் கொள்ள முடியும்.
நாங்கள் இப்பொழுது நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். நம்பிக்கையும் நாணயமும் என்பது ஒரு அமானிதமாக இருந்து வருகின்றது. இதனை கொஞ்சம் நாங்கள் ஒரு விரிவான பார்வையில் சுருக்கமாக நோக்கினால்,
நம்பிக்கை நாணயம் என்கின்ற பொழுது நாங்கள் ஒரு கருத்தை பொதுவாக புரிந்து வைத்திருக்கிறோம். ஒருவர் தன்னிடம் ஒப்படைத்த பொருளை கவனமாக பத்திரமாக பாதுகாத்து மீண்டும் அவரிடத்தில் கவனமாக கணக்கச்சிதமாக ஒப்படைத்து விடுவதுதான் அமானிதம் அல்லது நம்பிக்கை நாணயம் என்ற கருத்து பொதுவாக பரவலாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது பிழையானதும் அல்ல. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் குர்ஆன் சுன்னாவுடைய விரிந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது அது மாத்திரம்தான் நம்பிக்கை நாணயம் அல்ல. உண்மையில் தங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்புகள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு அமானிதமாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அருமை தூதரே, எனக்கு ஒரு பதவியை தாருங்கள். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார், இன்னக தஈஃப், நீங்கள் ஒரு பலவீனமான ஒருவர். வைன்னஹா அமானா, பதவி அமானிதம், நீங்கள் ஒரு பலவீனமான. வைன்னஹா யௌமல் கியாமா நதாமா, சில பொழுது நீங்கள் அதனை கணக்கச்சிதமாக செய்யாத பொழுதோ மறுமை நாளில் நீங்கள் கை செய்தப்படுவீர்கள். எனவே பதவி என்பது, பொறுப்பு என்பது உலகத்தில் ஒரு பொறுப்பு வாய்ந்தது, நம்பகத்தன்மையோடு கூடிய நம்பிக்கையோடு நடக்கப்பட வேண்டியது. எனவே அந்த வகையில் பொறுப்புகள் அனைத்தும் அமானிதம் என்று நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தங்களுக்காக வழங்கப்படுகின்ற அன்றாட செயற்பாடுகள் பொறுப்புகளை கூட கணக்கச்சிதமாக செய்ய வேண்டியிருக்கிறது. பாடசாலையை பொறுத்தவரையில் ஒரு ஆசிரியர் நம்பித்தான் பல மாணவர்கள் ஒப்படைக்கப்படுகிறார்கள். ஆசிரியருடைய பொறுப்பில், நம்பகத்தன்மையில், நம்பிக்கையில், நாணயத்தில் தான் பல மாணவர்களுடைய எதிர்காலம் தங்கி இருக்கிறது. எனவே அந்த விடயத்தில் பொறுப்பு சொல்ல வேண்டியவராக ஆசிரியர் இருக்கிறார். ஒரு நாட்டை பொறுத்தவரை ஜனாதிபதியாக இருக்கிறார். நாட்டுடைய பொறுப்புதாரிகள் அனைவரும் மீதும் நாட்டு மக்கள் அங்கு பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய நம்பகத்தன்மை மிக முக்கியமானவராக இருக்கிறது. ஆலிம்களை பொறுத்தவரை ஆலிம்களுடைய அறிவிலே தான் அவருடைய ஃபத்வாக்களில் தான் சமூகத்துடைய பல வழிகாட்டல்கள் தங்கி இருக்கின்றன. அவர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறார்கள். எனவே ஒரு இப்படியாக எல்லா துறையை எடுத்துக்கொண்டாலும் அதிலே அமானிதம், பொறுப்பு, நம்பகத்தன்மை இருக்கிறது. ஒருவர் சொல்லுகின்ற ரகசியமாக இருந்தால் கூட இன்னொருவருக்கு அது போய் சேரக்கூடாது என்றிருந்தால் கண்டிப்பாக அந்த அந்த ரகசியத்தை பேணி பாதுகாத்து நம்பகத்தன்மையோடு நம்பிக்கையோடு நாணயத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய கடப்பாடு இஸ்லாத்தை பொறுத்தவரை இருக்கிறது. குடும்பங்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற கணவன் மனைவிக்கு இடையிலான ரகசியங்கள் நிறையவே இருக்கின்றன. அவைகள் கணக்கச்சிதமாக கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு இடங்களிலும் அமானிதங்கள், நம்பகத்தன்மை காணப்படுகிறது. எனவே இப்படி விரிந்த கண்ணோட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுதோ ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாம் ஒரு நம்பிக்கையான நாணயமுள்ள விழுமியமுள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறது. எனவே அது முஸ்லிம் சமூகத்துக்குள்ளால் வளர்ந்து ஏனைய சமூகங்களுக்கும் ஒரு முன்மாதிரியான ஒரு பண்பாடாக இது திகழ வேண்டிய தேவை இருக்கிறது என்ற கருத்தை தான் நாங்கள் இங்கு நான் வலியுறுத்த விரும்புகிறோம்.
நல்லது. நாம் எமது இன்றைய நிகழ்ச்சியின் மிக குறுகிய நேரத்தில் நம்பிக்கையும் நாணயமும் என்ற துணைப்பொருளில் பல்வேறு விடயங்களை கலந்துரையாடினோம். நிச்சயமாக இந்த விடயங்கள் உங்களுக்கு பயனளிக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் எங்களது சமூக வாழ்விலும் தனிப்பட்ட வாழ்விலும் எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் எங்களுடைய செல்வத்தை மேம்படுத்துவதற்கும் எவ்வாறு நாங்கள் முயற்சிக்கின்றோமோ அதைவிட வேகமான முறையிலும் கடினமான முறையிலும் நாம் எங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையினையும் நாணயத்தையும் வளர்த்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் ஆக்கப்பூர்வமான பல கருத்துக்களை எங்களுக்கு வழங்கிய பேருவளை ஜாமியா நலிமியாவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் Ash-Sheikh Arafath Careem Naleemi அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லா ஹைரா. அத்தோடு எமது நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவரினதும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் நாம் எதிர்பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.